தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. இந்த வீடியோவில் என்ன கவர்மெண்ட் ஜாப் பார்க்க போறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏஏஐ துறையிலேருந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ ஏஏஐனா வேற உண்மை வந்து கிடையாது, ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியான்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? ஸோ விமானத்துறை விமான நிலையம் இருக்கு இல்லையா? ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். இந்த ஜாப்பை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு எந்தவித கட்டணமும் கிடையாது அப்படின்னு இருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் மாதம் உங்களுக்கு தொண்ணூத்தெட்டாயிரம் வரைக்கும் மாத சம்பளம் வருவதா வழங்குவதாக வந்து அறிவிச்சிருக்காங்க. காலியிடங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முந்நூற்றி ஒன்பது காலியிடங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ முந்நூற்றி ஒன்பது காலியிடங்கள் அப்படின்ற போது, அதுவும் இந்த ஏர்போர்ட் துறையில் முந்நூற்றி ஒன்பது காலியிடங்கள் அப்படின்ற போது இதுவுமே ஒரு நல்ல காலியிடங்கள் தான். ஸோ முடிஞ்ச அளவு எல்லாமே வந்து ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணுங்க. உங்களுக்கு எந்தவித முன் அனுபவம் இல்லைனா கூட அந்த ஜாப்க்கு வந்து உங்களால் அப்ளை பண்ணிக்க முடியும். தமிழகத்தில் எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தாலுமே சரி இந்த ஜாப்க்கு நீங்கள் எலிஜிபிள், உங்களால் அப்ளை பண்ணிக்க முடியும். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே சரி இந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். இந்த வீடியோவில் இந்த ஜாப்க்கு எப்படி அப்ளை பண்ணலாம், என்ன மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்றத வீடியோக்குள்ள தெளிவாக நான் சொல்லியிருக்கேன். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் டீட்டெயில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஜாப்க்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த ஜாப் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஓகே நண்பா, இதுதான் பார்த்தீங்கன்னா அவங்க அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணியிருக்க நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷன் எங்கேருந்து வந்திருக்குன்னா ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதுதான் பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய கவர்மெண்டோட அஃபிஷியல் வெப்சைட். இந்த வெப்சைட் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் நீங்கள் அப்ளை பண்ண போறீங்க. இந்த ஜாப் நீங்கள் அப்ளை பண்ண தயாராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க் அண்ட் அப்ளை பண்ணக்கூடிய லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவையான லிங்கை கிளிக் பண்ணி பார்த்து நீங்கள் ப்ராப்பராக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அண்ட் ப்ராப்பராக வந்து நோட்டிஃபிகேஷன் நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி சூப்பரான கவர்மெண்ட் ஜாப் பற்றி உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று அப்டேட் தெரிஞ்சுக்கணும், நீங்களும் ஒரு நல்ல கவர்மெண்ட் ஜாப்பில் ஜாயின் பண்ணி நல்ல ஒரு சேலரி ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்களா மட்டும் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிள் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணுங்க. முடிஞ்சளவு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து இந்த ஜாப்போட ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டு ப்ராப்பராக அந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிட்டு இந்த ஜாப்போட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெளிவாக பார்க்கலாம். ஓகே, என்ன மாதிரி ஜாப் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் வந்து கொடுத்துருக்காங்க. ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல், அங்கே வந்து ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல் பண்ணுவாங்க இல்லையா? அதாவது ஏர்போர்ட் துறையில் நீங்கள் போகும்போதே உங்களுக்கே தெரிஞ்சிடும் ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல் சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து ஒரு சூப்பரான ஒரு ஜாப். ஏன்னா நிறைய பேர் வந்து சும்மா ஏர்போர்ட்டில் வந்து லக்கேஜ் எடுக்கிறது, அது எடுக்கிறது, இது எடுக்கிறது, அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நிறைய ஜாப் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பட் நீங்கள் வந்து ஏர் கண்ட்ரோல் ஜாப் அப்படின்ற போது ஒரு ஹையர் போஸ்டிங் இருக்கக்கூடிய ஒரு ஜாப், அந்த ஜாப் தான் இப்போ வந்து அவைலபிளாக வந்து இருக்கு. டோட்டலாக முந்நூற்றம்பது வேகன்சி வந்து அவைலபிளாக வந்து இருக்கு. You are கேண்டிடேட்டுக்கு நூற்றி இருபத்தஞ்சு வேகன்சியும், இடபிள்யூஎஸ் கேண்டிடேட்டுக்கு முப்பது வேகன்சியும், ஓபிசி கேண்டிடேட்டுக்கு எழுபத்தி ரெண்டு வேகன்சியும், எஸ்சி கேண்டிடேட்டுக்கு ஐம்பத்தஞ்சு வேகன்சியும், எஸ்டி கேண்டிடேட்டுக்கு இருபத்தி ஏழு வேகன்சியும் அவைலபிளாக இருக்கு. இந்த ஜாப்போட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பேச்சுலர் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ பேச்சுலர் டிகிரியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபுல் டைம் வந்து பண்ணியிருக்கணும். சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிகிரி பண்ணும்போது பார்ட் டைமாக பண்ணுவாங்க, அதாவது கரஸில் வந்து பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரிலாம் நீங்கள் எதுவுமே பண்ணாமல் நீங்கள் வந்து ப்ராப்பராக வந்து ஃபுல் டைம் நீங்கள் காலேஜ் போய் ஒரு பேச்சுலர் டிகிரி நீங்கள் முடிப்பீங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி நீங்கள் வந்து பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படின்னு இருக்காங்க. அப்போ மட்டும்தான் அவங்களால வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். Age limit and age relaxation இப்போ என்ன அப்படின்றத வந்து பார்த்துடலாம்.
ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் உங்களுக்கு இருபத்தேழு வயது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அந்த இருபத்தேழு வயதும் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த தேதிக்குள்ள வந்து இருக்கிற மாதிரி இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பட் இன்னொரு நல்ல விஷயங்கள் என்ன அப்படின்னா இதுல வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி கேட்டகரியா இருக்கீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ஐந்து வருடம் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னா எஸ்சி எஸ்டி கேட்டகரியில் இருக்க அனைத்து உறுப்பினருமே சரி இந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் ஓபிசி கேண்டிடேட்டுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு மூணு வருடம் வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பது வயது வரைக்கும் இருந்தால் உங்களால் வந்து ஓபிசி கேண்டிடேட் வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் பிடபிள்யூபிடி கேண்டிடேட்டாக இருக்கீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஒரு பத்து வருடம் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு வயது வரைக்கும் உங்களுக்கு இருந்தாலும் இந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். நம்ம சொல்லக்கூடிய ஏஜ் லிமிட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேதிக்குள்ள தான் வந்து இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. So age limit and age relaxation ரெண்டுமே வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த இந்த டேட்டுக்குள்ள வந்து இருக்கு அப்படின்னா இந்த ஜாப்க்கு வந்து உங்களால் அப்ளை பண்ணிக்க முடியும். இன்கேஸ் நீங்கள் டிசபிலிட்டி பர்சனா பிசிக்கலி டிசபிலிட்டி பர்சன் இருப்பீங்களா, ஸோ அந்த மாதிரி பர்சன் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ஐந்து வருடம் கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப்போட சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வருடத்திற்கு பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணு லட்சம் வழங்குவதா வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ பதிமூணு லட்சம் அப்படின்றத கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எக்ஸாம்பிள் சொல்ல போனால் இந்த ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் இருக்கு இல்லையா, இதோட மாத சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நாற்பதாயிரத்துலேருந்து ஆரம்பிச்சு லெவல் த்ரீக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வரைக்கும் தருவதா வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பேசிக் பே மட்டும் தான் பார்த்தீங்கன்னா இந்த அமௌண்ட் வந்து கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் உங்களோட அலவன்ஸு, அப்புறம் பெர்க்ஸு, அப்புறம் ஹெச்ஆர்ஏ அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. கவர்மெண்ட் ரூல்ஸ் படி கவர்மெண்ட் ஸ்கீமு, அந்த பிஎஃப் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து அவங்க வந்து பிடிச்சிக்குவாங்க. ஓகேவா? ஸோ தேர்ட்டி இந்த மெடிக்கல் பெனிஃபிட்டு, ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு கொடுக்குற சேலரியில் வந்து அவங்க பிடிச்சிக்குவாங்க. அதுவும் பிடிச்சிட்டு அவங்க வந்து எடுத்துக்க மாட்டாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களோட அக்கௌண்ட்ல தான் வந்து இருக்கும். இன்கேஸ் நீங்கள் ரிட்டையர் ஆக போறீங்க, இல்லைன்னு இந்த வேலையை விட்டுட்டு நீங்கள் மூணு மாதம் வேலை இல்லாமல் இருக்கீங்க, ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க பிடிச்சிருக்க அந்த முப்பத்தஞ்சு சதவீதம் அமௌண்ட் இருக்கு இல்லையா, அந்த அமௌண்ட்டை நீங்கள் அப்போ வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். பட் உங்களோட சேலரியோட ஸ்டார்டிங்கை பொறுத்த வரைக்கும் நாற்பதாயிரத்துலேருந்து ஆரம்பிச்சு உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வரைக்கும் மாத சம்பளம் தருவதாக அறிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த சைட்டில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த சைட்டோட லிங்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். ஒன் டைம் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சம்டைம்ஸ் இந்த சைடு வந்து ஓப்பன் ஆகிறதுக்கு வந்து லேட் ஆகும், ஓப்பன் ஆகாமல் இருக்காது, ஓப்பன் ஆகிறதுக்கு வந்து லேட் ஆகும். என்ன ரீசன் அப்படின்னா இப்போ இந்த ஜாப் வந்து நிறைய பேர் அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற போது நிறைய பேர் வந்து ஒரே டைமில் வந்து ஒர்க் அதாவது அப்ளை பண்ணும்போது சம்டைம்ஸ் வந்து சர்வர் வந்து பிஸியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து சம்டைம்ஸ் லோட் ஆகும். இல்லைனா வந்து பேக் எண்டில் ஏதாவது ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து லோட் ஆகும். நானும் ஒரு ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆனால் ஓப்பன் ஆகுது, பட் கொஞ்சம் லோட் ஆகுது. ஓகேவா? லோட் ஆகிட்டு கொஞ்சம் லேட்டாக வந்து ஓப்பன் ஆகுது. ஸோ அதனால் யாருமே வந்து ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் என்ன இது ஓப்பன் ஆக மாட்டேங்குது, லேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு யாருமே வந்து க்ளோஸ் பண்ணிடாதீங்க. இது ஒரு நியூ டேப்ல அதை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு உங்களோட ஒர்க் இருந்துச்சு அந்த ஒர்க்கை நீங்கள் பாருங்கள். இல்லை நீங்கள் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் படிச்சு பாருங்கள். ஸோ கம்பல்சரி சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். பட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம், ரொம்பனா ரொம்ப ஒரு மணி நேரம் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இல்லைனா த்ரீ மினிட்ஸ் இல்லைனா டூ மினிட்ஸ் அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வந்து லோட் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் எப்பயும் போல இந்த ஜாப்ல நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் ஃபர்ஸ்ட் வந்து வெரிஃபை வந்து நீங்கள் பண்ணுவாங்க. ஸோ உங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அவங்க கேட்ட குவாலிஃபிகேஷன் எல்லாமே ப்ராப்பராக இருக்குது அப்படின்னாலே நீங்கள் ஃபர்ஸ்ட் இது நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்றத அர்த்தம். நெக்ஸ்ட் நீங்கள் எந்த வித ராங் இன்ஃபர்மேஷன், ஃபால்ஸான இன்ஃபர்மேஷன் எதுவுமே நீங்கள் வந்து உங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது கொடுக்கக்கூடாது. எல்லாமே ப்ராப்பரான உங்களோட டீட்டெயில்ஸ் மட்டும் தான் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் கம்ப்யூட்டர் பேஸ்டு சிம்பிளான டெஸ்ட் தான் உங்களுக்கு வைப்பாங்க. அதுவும் வந்து ரிட்டன் டெஸ்ட்லாம் வந்து இருக்காது. கம்ப்யூட்டரில் தான் வந்து நீங்கள் ரிட்டன் டெஸ்ட் இல்லாமல் கம்ப்யூட்டர்லாம் வந்து சும்மா நீங்கள் டிக் பண்ணுறது, மார்க் பண்ணுறது, இல்லை ஒன் வேர்ட் சூஸ் பண்ணுறது அந்த மாதிரி தான் வந்து இருக்கும். அதுவுமே வந்து சாதாரண விஷயம் தான், ரொம்ப கஷ்டமான விஷயங்கள்லாம் கிடையாது. நீங்கள் அதை ஈஸியாக உங்களால் பார்த்தீங்கன்னா கிளியர் வந்து பண்ணிக்க முடியும். இன்கேஸ் நீங்கள் ராங்காக எதுவும் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நெகட்டிவ் மார்க்கும் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஸோ நீங்கள் முடிஞ்சளவு உங்களுக்கு எந்த அளவுக்கு ஆன்சர் தெரியுமோ அந்த ஆன்சரை மட்டும் நீங்கள் ப்ராப்பராக நீங்கள் பண்ணாலே போதும். ஃபர்ஸ்ட் கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் முடிஞ்ச உடனே உங்களை வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணிடுவாங்க. நீங்கள் ஓகேன்னு சொல்லி ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணிடுவாங்க. நெக்ஸ்ட் உங்களோட அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா வெரிஃபை வந்து பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உங்களோட வாய்ஸ் டெஸ்ட் வந்து எடுப்பாங்க. நெக்ஸ்ட் சைக்கோட்ரோபிக் சப்ஸ்டன்ஸ் சொல்லிட்டு ஒரு டெஸ்ட் வந்து எடுப்பாங்க. ஸோ அந்த டெஸ்ட்லாம் நீங்கள் முடிச்சு எல்லாமே நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா உங்களோட பேக்ரவுண்ட் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. நீங்கள் என்ன மாதிரி முன்னாடியே நீங்கள் படிச்சிருக்கீங்களா, படிக்கலையா, இல்லை ஃபேக்காக ரெடி பண்ணிக்கலாம் சொல்லிட்டு உங்களோட பேக்ரவுண்ட் வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் முடிச்ச உடனே இந்த ஜாப் உங்களுக்கு கம்பல்சரி கிடைச்சிடும். ஸோ முடிஞ்ச அளவு நீங்கள் அப்ளை பண்ணும்போது ப்ராப்பராக உங்களோட ஒரிஜினல் டீட்டெயில்ஸ் மட்டும் கொடுத்து நீங்கள் அப்ளை பண்ணுங்க. எந்தவித ஃபேக்கான இன்ஃபர்மேஷனுமே கொடுத்து இந்த ஜாப்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணாதீங்க, கண்டிப்பாக மாட்டிக்குவீங்க. ஏன்னா பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணும்போது ப்ராப்பராக வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவு எல்லா டீட்டெயில்ஸும் ப்ராப்பராக கொடுத்து இந்த ஜாப்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்க. இந்த ஜாப்க்கு நீங்கள் அப்ளை பண்ணி முடிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நைட்டு பன்னெண்டு மணிக்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா இந்த சைட்டில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கணும். ஸோ ஆல்மோஸ்ட் இந்த ஜாப் பற்றி எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இன்கேஸ் எதுவும் உங்களுக்கு புரியலை, இன்னும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா ப்ராப்பராக கமெண்ட் பண்ணுங்கள். ப்ராப்பராக உங்களுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன்.